சீமான் அண்ணன் இன்னைக்கு அவர் பேரை சொன்னாலுமே சிரிப்பு வருது, என்னன்னு தெரியல, என்ன என்ன சொல்றதுன்னே தெரியல. எப்பவுமே சீமான் அண்ணனோட கருத்து வந்து முன்னாடி ஒன்று பேசுவாரு, அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் விட்டு அந்த கருத்துலயே மாறுபடுவார். அது வந்துட்டு நம்ம வழக்கமா பார்த்துட்டு வர்றது தான். அது அவர் பர்சனல் லைஃப்லயா இருக்கட்டும், அவரோட லவ் லைஃப்லயா இருக்கட்டும், மற்ற எல்லா அரசியல் ஸ்டாண்டா இருக்கட்டும், எல்லாத்துலயும் கொஞ்ச நாள் அவரே அவர் பேசுனது அவரே வந்துட்டு கண்ணாடி முன்னாடி நின்று ஹலோ இந்த குரங்கு பொம்மை எவ்வளவு அப்படின்னு கேட்குற அளவுக்கு அவரோட கருத்துக்கள் இருக்கு. தொடர்ந்து ஆரம்பத்துல இருந்து ஒரு சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்துட்டு பெரியார் நான் வந்துட்டு இனத்தால் திராவிடன், மொழியால் தமிழன் சொன்னார். பெரியாரை தவிர்த்துட்டு வேற அரசியலே இல்லை அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் இந்த மண்ணுக்கு பெரியார் என்ன செஞ்சாரு அப்படின்னு கேட்டாரு. பெரியாருக்கு இந்த மண்ணுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு, பெரியார் ஒரு தெலுங்கு அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரவே எதிர்க்கிற அந்த ஸ்டாண்ட் எடுத்துட்டார். அதுக்கு அடுத்ததா குஜராத்ல போய் பிரதமர் மோடி அவர்களுக்கு வந்து இவர் வந்து கேன்வாசிங் பண்ணார். அதாவது ஒன்றரை லட்சம் கோடி, அதாவது ஒன்றரை லட்சம் கோடி கடனை, குஜராத்ல இருந்த கடனை அதை அடைச்சிட்டு தான் இவர் வந்துட்டு முதலமைச்சர் ஆயிருக்காரு, பிரதமர் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்டார். சரி, ஓகே. மறுபடியும் அதுக்கப்புறம் என்ன சொன்னாரு, மனித குலத்திற்கே எதிரான ஒரு கட்சின்னா அது பிஜேபி தான் அப்படின்னு சொன்னார். அதுலயும் இப்ப சில மாற்றங்கள் ஏற்படுது, அது பின்னாடி சொல்றேன். அதுக்கப்புறம் என்ன சொன்னாருன்னா, ஜெயலலிதா அம்மையார் வந்து ஊழல் செஞ்சுட்டு வந்து ரெண்டு பீச்சில் வந்து ரெண்டு ஆண்களுக்கு மத்தியில படுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான கொச்சையான கருத்தை சொன்னார். அதுக்கு எதிர்ப்புகள் நிறைய கிளம்பிருச்சு. அதுக்கப்புறம் அதே கட்சியில போயிட்டு சசிகலா அவர்கள்கிட்ட போயிட்டு பேசி எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்துட்டு சமாதானப்படுத்தி வைக்கிட்டான்னு சொல்லிட்டு அவங்க கிட்டே வந்துட்டு மண்டி போட்டார். அதுக்கப்புறமா விஜயகாந்த் அவர்கள் விஜயகாந்த் அவர்களை வந்துட்டு இவர் பேசாத வார்த்தைகளே கிடையாது. ஏன்னா விஜயகாந்த் கிட்ட குடிகாரங்கிட்ட நாட்டை கொடுத்துட்டு வேடிக்கை பார்க்கறதுக்கு நாங்களாம் அரசியலுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்படின்னு கேட்டுட்டு விஜயகாந்த் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் உடனே போயிட்டு அங்க போயிட்டு என்ன நின்று பேசுறாருன்னா, விஜயகாந்தை போல ஒரு நல்ல மனிதரை நம்ம இந்த திரையுலகில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி சொ சொன்னாரு. சரியா? அதை தொடர்ந்து விஜய் அவர்கள் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் விஜய் தான் தமிழ்நாட்டோட கிங்கு, தமிழ்நாட்டோட சூப்பர் ஸ்டார், என்னோட தம்பி அப்படின்னு சொல்லி தலையில தூக்கி வச்சு கொண்டாடினார். இன்னைக்கு விஜய் அவர்கள் அரசியல தனக்கு எதிரான ஸ்டாண்ட் எடுத்துட்டாருன்னதுமே உடனே எவன அண்ணனாரு தம்பியாரு எதிரி எதிரி தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாண்ட் அப்படியே அவருக்கு ஆப்போசிட்ல வச்சு இன்னைக்கு வந்துட்டு நிறைய வந்துட்டு அவர் மேல வந்துட்டு அலிகேஷன்ஸ் வச்சுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா இப்பதான் மேட்ருக்கே வர ரஜினி சாரை வந்துட்டு நமக்கு வந்துட்டு ரஜினி சாரோட அரசியல் புரிதல்ல நமக்கு ஒரு மாற்று கருத்து இருக்கு. அதே போல இப்பவும் அதே கருத்துல தான் நாம இருக்கோம். ரஜினி அவர்கள் வந்துட்டு அவர் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாரா ஒரு உச்சத்தை தொட்டு இருக்காரு. அதே உச்சத்துல இருந்து அப்படியே வந்துட்டு அவர் பிலிம் இண்டஸ்ட்ரி விட்டு வெளியே போனாருன்னா அந்த மரியாதை அப்படியே தக்கும்.
இன்னைக்கு வரைக்கும் அவரோட படங்கள்லாம் சூப்பர் ஸ்டார்டான்னு சொல்லி சாங் போடுறாங்க. அப்போ அந்த மரியாதை அப்படியே நிக்குது, அது அப்படியே இருக்கும். அதனாலதான் அவர் அரசியலுக்கு, தமிழ்நாட்டோட அரசியலுக்கு குறிப்பா அவர் அன்பிட் அப்படின்னு நம்ம சொன்னோம். இப்பவும் அதே கருத்துல தான் இருக்கும். ஆனா சீமான் அண்ணன் வந்து அன்னைக்கு உங்களுக்கு நேரம் போகலன்னா சொற்று போட்டுன்னு இமயமலைக்கு போயிட்டு சொற்று போட்டுன்னு இருக்கணும், இங்க வந்து ட்விட்டர் போட்டுன்னு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி விமர்சிச்சார். அதை விட உச்ச கட்டத்துக்கு போய் என்ன சொன்னாருன்னா, தமிழ்நாட்டுல வெற்றிடம் இருக்கு, அதனாலதான் நாங்க அரசியலுக்கு வரோம்னு சொல்லிட்டு ரஜினி சார் சொன்னதுனால இவர் என்ன சொல்றாருன்னா, சுடுகாட்டுல கூட வெற்றிடம் இருக்குதானே, அப்ப சுடுகாட்டுல போய் படுத்துக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான ஒரு கருத்தை சொன்னார். அதுக்கு வந்து ராகவா லாரன்ஸ் அவர்கள் கூட எதிர்கருத்து தெரிவிச்சிருந்தார், மேடையிலே பேசினாருன்னு நினைக்கிறேன். அப்பவும் நாம இது தவறான கருத்துன்றத நமக்கு உறுதியா இருந்தோம். சீமானண்ணன் பேசினது அது தவறான கருத்து. சுடுகாட்டுல வெற்றிடம் இருக்க போய் படுத்துக்கங்க அப்படின்னு சொல்றதுன்னு எந்த மாதிரியான அரசியல் போக்கு, அரசியல் விமர்சனமா அது? அது வன்மம். அப்படி பேசினவரு இன்னைக்கு அப்படியே அண்டர் பல்ட்டி அடிச்சு, ஆனா உண்மையிலேயே சொல்றேன், அண்ணனை மாதிரி பல்ட்டி அடிக்கிறதுக்கு இன்னும் ஒருத்தர் பிறந்து வரணும். இன்னும் ஒருத்தர் பிறந்து வந்தா மட்டும்தான் அண்ணனை மாதிரி அண்டர் பல்ட்டி அடிக்க முடியும். ஏங்க, போன வருஷம் ரஜினியை பத்தி கேட்டா நீங்க வந்துட்டு கண்ட மேனிக்கு விமர்சிச்சுட்டு, இந்த வருஷம் விஜய் அவர்கள் தன்னை கை விட்டுட்டாருன்னு தெரிஞ்சதுமே டக்குன்னு போயிட்டு ரஜினி அவர்கள் கிட்ட போயிட்டு ஆதரவு கேட்கறதுன்றது எந்த மாதிரி ஒரு கேவலமான போக்கு. என்ன தெளிவான வார்த்தை என்ன சொன்னாருன்னா, கமலையும் ரஜினியையும் அடிக்கிற அடியில மத்த நடிகனுக்கு அரசியல் தொடங்கணுன்ற ஆசையே வரக்கூடாது அப்படின்னு சொன்னார். அப்ப இன்னைக்கு இவரே போயிட்டு அவர்கிட்ட ஆதரவு கேட்டிருந்தார். அதுவும் இல்லாம ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு பாருங்க, சங்கின்றது வந்து தப்பான வார்த்தை கிடையாதான். என்னன்னா நண்பன்ற ஒரு அர்த்தம் இருக்கா அதுக்கு. அப்போ நண்பன்ட்டு ஒரு அர்த்தம் இருக்கிற ஒரு வார்த்தைய உங்களை சொன்னப்போ எதுக்காக செருப்பை கழட்டி காட்டுனீங்க? அதுவும் டிஎம்கே கொடி கலரை போட்ட செருப்பை தூக்கி மேல காட்டுனீங்களே, எதுக்காக? உங்களை சங்கின்னு சொன்னதுமே தானே, யாரா சங்கின்னு தானே எடுத்து காட்டுனீங்க. அப்போ அன்னைக்கு வன்மத்தோட டிஎம்கே கொடிய செருப்புல காட்டணுன்றதுக்காகவே பிளான் பண்ணி ப்ரீ பிளானடா நீங்க எடுத்துட்டு வந்து அந்த செருப்பை காட்டியிருக்கீங்க. டிஎம்கே கொடி வந்துட்டு என் செருப்புக்கு சமம்ன்றத காட்டுறதுக்காகவே. சங்கின்றது தப்பான வார்த்தை இல்லைன்னா உங்களுக்கு ஏன் கோபம் வந்தது? அப்ப நீங்க சங்கி தானே, சங்கிகளுக்கு ஆதரவா தானே போயிட்டு இருக்கீங்க. ரஜினிகாந்த் சாரோட சினிமா வாழ்க்கையை பத்தி நமக்கு விமர்சனமே கிடையாது, அவர் எப்படியான இருக்கு. ஆனா அவரோட அரசியல் நிலைப்பாடு வந்துட்டு ரொம்ப தவறானது. அவர் என்ன ஒரு ரைட் விங் பாலிடிக்ஸ் எடுக்கிறவரு. அவரோட ஆதரவாளர்கள் எல்லாருமே அந்த தமிழ்நாட்டுல வந்துட்டு ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு அரசியலை முன்னெடுக்கிறவங்க, அப்பேற்பட்டவங்க தான் அவரோட ஆதரவாளர்களா இருக்காங்க. குறிப்பா வந்துட்டு ரவீந்திரன் துரைசாமி, பாண்டே, இந்த மாதிரி ஆட்கள் தான் அவர் ஆதரிக்கிறாங்க. அப்போ அவர் யாருக்கானவர்ன்றது தெரியாம நீங்க வந்துட்டு அப்போ ஒரு கூட்டணி தானே. ரவீந்திரன் துரைசாமி வந்துட்டு ஆர்எஸ்எஸ் மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கிறவர், ரஜினி சாவர் அவர் டைரக்டாவே ஆதரிக்கிறவர். அதுக்கப்புறம் நீங்க வந்துட்டு இப்போ போய் அவங்க கூட்டணியில சேர்ந்து இருக்கிறீங்க. இனிமே வந்துட்டு உங்க கட்சி வந்துட்டு உருப்படுமா அப்படின்றத மட்டும் பாருங்க. உங்க கட்சி இந்த நிலைமைக்கு வளர்ந்ததே விஜய் என் தம்பி அப்படின்னு சொன்னதுனாலதான். உங்க சித்தாந்தத்துக்கு ஒத்து போயெல்லாம் இவ்வளவு பேர் ஓட்டு போடல. இன்னைக்கு வந்துட்டு உங்களை வந்துட்டு ரஜ் யாரை நம்ம எதிர்த்தோமோ அவங்க காலிலேயே போய் மண்டி போட வச்சிருக்குன்னா அதுதான் வந்துட்டு தமிழ்நாடு. உங்களோட அந்த முகத்திரையெல்லாம் இதுவுமே கிழிக்கப்பட போகுது. இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்க ராஜபக்சே போயிட்டு மண்டி போடுற காலம் வரும். கண்டிப்பா அந்த காலம் வரதான் போகுது. இதுல சாட்டை துரைமுருகன் வேற ஒரு வீடியோ போட்டிருக்கான். என்னன்னா, விஜய் ரசிகர்கள்லாம் ஸ்கூலுக்கு போங்கடா, ஸ்கூலுக்கு போகாம இங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் ரசிகர்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு தான் இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்க கட்சியில இருக்கிற தற்கூரிங்களை போய் படிக்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட். இத்துல இத்துல ஒன்று குட்டி பசங்களெல்லாம் மேடையில ஏறி பேச வச்சுன்னு இருக்கிறீங்க பாருங்க, அரசியல் புரிதல் இல்லாம. அவனுங்களெல்லாம் ஸ்கூல்ல போய் படிக்க வைங்க ஃபர்ஸ்ட். நீங்க படிச்சுட்டு ஜாதின்ற கட்டமைப்புல இருந்து வெளியே வாங்க. ஜாதியை தூக்கி பிடிக்கிறதுக்காகவே ஒரு கட்சி, ஏற்கனவே பாமகன்ற ஒரு கட்சி இருக்கு, அதையே மிஞ்சிற அளவுக்கு நாங்க ஜாதியை தூக்கி பிடிக்கிறோம்னு சொல்லிட்டு குடி தேசியம்னு சொல்லிட்டு ஒண்ணு பேசிட்டு சுத்தின்னு இருக்காதீங்க. உண்மையிலேயே சொல்றேன், சாட்டை துரைமுருகன் வாயை அடக்கலை அப்படின்னு சொன்னா namtamilar கட்சி நாசமா போறது யாராலையுமே தடுக்க முடியாது. உண்மையிலேயே ஒரு கட்டம் கட்டிட்டான். என்ன சாட்டையை வந்து ஒரு கட்டம் கட்டிட்டான், namtamilar கட்சி அழிச்சே தீருவன்னு சொல்லிட்டு. அதனால வந்து என்னன்னா ஏதோ ஒரு முரண்பாடு சீமான் அண்ணனுக்கும் அவனுக்கும் ஏதோ ஒரு முரண்பாடு. அதனாலதான் மொத்த ஆடியோவும் ரிலீஸ் பண்ணிவிட்டான். கேட்டா போலீஸ்காரங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க, இவரு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இவன் போன்ல இருக்கிறத மத்தவங்க எப்படி ரிலீஸ் பண்ணுவாங்க? இவன் வன்மத்தை கொண்டு ரிலீஸ் பண்ணி சீமான் அண்ணனோட பேரை கெடுக்கணும் அப்படின்றதுனால செஞ்சிட்டு இருக்கான். இதை தெரியாம சீமான் அண்ணன் வந்துட்டு அவனை கக்கத்திலேயே வச்சு சுத்திட்டு இருக்காரு. உண்மையிலேயே அந்த சாட்டைன்ற சேனல் இருக்கிற வரைக்கும் namtamilar கட்சி உருப்படாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. இனியும் நீங்க வந்துட்டு விஜய் விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு தொங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா இன்னும் அதாவது ஒரு குரங்கு என்ன பண்ணும், அதுக்கு ஒரு புண்ணு ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை நோண்டி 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 இன்னும் பெருசாக்கிடும். அப்படிதான் நீங்க வந்துட்டு செஞ்சுட்டு இருக்கீங்க. அதனால வந்து நீங்க ரஜினியை போய் பார்த்துட்டு வந்தது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா உங்க நிலைப்பாட்டையே மாத்தி இருக்கிறீங்களே, சங்கின்றது அது ஒரு கெட்ட வார்த்தை கிடையாது, அதுக்கு நண்பன்ற ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொல்லிட்டு புதுசா ஒரு டெஃபினேஷனை கொடுத்தீங்க பாருங்க. அங்கேயே அண்ணன் சீமான் அவர்கள் அரசியலிருந்து இனிமே ஒதுக்கப்படுவார், காமெடி பீஸாக மாறப்படுவார். விஜயகாந்த் அவர்களை எப்படி காமெடி பீஸா பண்ணி கடைசி வரைக்கும் வந்துட்டு அவர் முன் வர முடியாம அவரோட அரசியல் எதிர்காலத்தை அழிச்சாங்களோ அது மாதிரி வந்துட்டு சீமான் அண்ணனோட அரசியல் கனவை அழிக்க போறாங்க. இதை வந்துட்டு சாட்டை துரைமுருகன் சாட்டைன்ற சேனல்ல இருந்து உக்காந்து பேசி பேசி பேசியே நடத்த போறான். அதை வந்துட்டு வேடிக்கை பார்த்து ரசிச்சு சிரிக்க போறான். இதுல வந்துட்டு மாற்று கருத்தை இல்லை. நன்றி.